தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் நிலைய எல்லைக்குட்பட்ட பாம்புக்கோயில் சந்தையில் மரம் ஒன்று தீப்பிடித்து எரிவதாக தகவல் வந்தது. உடனே எங்கள் குழுவினர் சென்று பார்த்தபோது வாசுதேவநல்லூர்லேருந்து பாம்புக்கோவில் ஒரு 20 கிலோமீட்டர் இருக்கும். பாம்புக்கோயில் ரயில்வே கேட்டை தாண்டின பிறகு அரியநாயகிபுரம் அருணாசலபுரம்ங்கிற ஊருக்கு போகிற வழியில் சுரண்டை பிரதான சாலையில் ஓரத்தில் ஒரு கோயில் இருந்தது. அந்த கோவில் பக்கத்தில் சுமார் 100 ஆண்டுகள் பழமையான ஆலமரம் ஒன்று இருந்தது. அந்த மரம் எப்படி தீப்பிடிச்சுன்னு கேட்கல, அங்கிட்டு உள்ள யாருக்கும் தெரியலை. ரோட்டு ஓரமாக இருந்ததுனால அங்கிட்டு போன பொதுமக்கள் நமக்கு தகவல் கொடுத்துருக்காங்க. ஆனால் பக்கத்தில் யாரோ தீ கொடுத்து தீ வச்ச மாதிரி தெரிஞ்சிருக்கு. அது வேணும்னு வச்சாங்களா இல்லை அங்கிட்டு மதம் இருந்து போனவங்க வச்சாங்களா என்ன ஏதுன்னு நமக்கு சரியாக தெரியல. ஆனால் அங்கிட்டு உள்ளவங்க அதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதில் வச்ச தீ மெது மெதுவாக அந்த மரத்தில் ஃபுல்லாக பற்றிருச்சு. நம்மளும் மரத்தை ஃபுல்லாக எரிஞ்சதை நீங்களும் இந்த வீடியோவில் பார்க்கிங்க. உள்ள வரைக்கும் எரியுது. உள்ள வரைக்கும் எரிஞ்சதை மரத்தை சுற்றி சுற்றி அந்த பக்கம் கோயில் இருக்குது. கோயிலுக்குள்ளெல்லாம் போய் மேலெல்லாம் அணைச்சாச்சு. தண்ணி எவ்வளோ தூரம் பீச் அடிக்க முடியுமோ அடித்து கஷ்டப்பட்டு அடித்தாச்சு. பிறகு திருப்பியும் கங்குலாம் சைடில் இருந்து அதெல்லாம் அடித்தாச்சு. புகை வந்ததெல்லாம் பக்கத்தில் தண்ணியை நல்லா அடித்து தீயை முற்றிலும் கட்டுப்படுத்தியாச்சு. பிறகு நம்ம போன பிறகு ஃபயர் ஆயிருமோ என்னமோன்ட்டு மரத்தை சுற்றி ஈரப்படுத்தியாச்சு. அவ்வளவும் பண்ணியும் புகை வந்துக்கிட்டே இருந்தது. போனோடனே ரெண்டு நீரோடு குழாயை ரெண்டு இதை போட்டு ரெண்டு ஓசு நீரோடு குழாயை போட்டு தீயை முற்றிலும் அணைச்சி இருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா அவ்வளோ நேரம் இது பண்ணியும் தீ அணையிற மாதிரி தெரியல. ஒரு 2.5 மணி நேரம் வேலை பார்த்தும் தீ அமர்ந்த மாதிரி தெரியல. புகை வந்துக்கிட்டே தான் இருந்தது. அந்தோடனே தான் எங்கள் வீரர் ஒருவர் அந்த மரத்து மேலே ஏறுறாரு. மரத்து மேலே ஏறையில் பார்த்தீங்கன்னா மரத்துக்கோட நடுவில் நல்லா காஞ்சி போய் புதராக இருக்குது. அதாவது கரையான் அரிச்சு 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 அதில் புதராக இருக்குது. உடனே மரத்து மேலே ஏறின வீரர் தண்ணியை கொண்டு பீச்சுன்னு உள்ள வரைக்கும் அடிக்கார். அடித்த பிறகு பார்த்தீங்கன்னா அதில் உள்ள கங்கலை மொத்தத்தையும் அணைச்சாச்சு. பப்ளிக்கு கூட்டம் நின்று பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க. தகவல் சொன்னவரும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தார். மெயின் ரோட்டில் இருக்கிறதுனால இது அடிக்கடி அங்கிட்டு மக்கள் அதிகமாக போகிறாங்க வராங்க. அதனால் எப்படி ஃபயர் ஆச்சு என்ன ஏதுன்னு யாருக்கும் ஒரு கன்க்ளூஷனாக தெரியவில்லை. ஒரு இதாக தெரியவில்லை, ஒரு யூகமாக தான் சொல்கிறாங்க. இந்த மாதிரி வெயில் காலங்களில் அதிகமாக எங்கிட்டனாலும் தீ பிடிக்கும். பெரும்பாலும் எல்லாமே மனித தவறாக தான் இருக்கும். ஒரு சிகரெட் அடிக்கவங்க தூக்கி போட்டுடலாம், இல்லை வேணுங்கன்னே தீ வைக்கலாம்.
ஆனால் எப்படி தீப்பிடிச்சுங்கிறத நம்ம வந்து உறுதலாக சொல்ல முடியாது. மனித தவறு தான். ஆனால் யார் எதுக்கு வச்சாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. பாருங்கள், அது வெளியில் ஈரத்தை ஃபுல்லாத்தையும் ஈரப்படுத்தின பிறகும் அதில் ஒரு பெரிய கட்டை கிடந்தது. அந்த கட்டையையும், அதாவது அந்த மரத்தோட ஒரு கொப்போ ஏதோ ஒரு பகுதி இருந்தது, அதுலேயும் தீ பிடிச்சிருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா புகை வந்துக்கிட்டே இருந்தது. அந்த கட்டையை வெளியில் எடுத்து போட்ட பிறகும் புகை இருந்தது. பிறகு அந்த பக்கமாக ஒரு பகுதியாக பிரட்டி தீ கங்கா இருந்தது, அதை ஃபுல்லாத்தையும் அணைச்சாச்சு. அவ்வளோ வேலை பார்த்தோம், புகை தான் வந்துக்கிட்டே இருந்தது. பிறகு சின்ன சின்ன இடங்களில் புகைலாம் எங்கே வருதோ அதை கலைச்சி விட்டு கலைச்சி விட்டு அடிக்கையில் அது மண்ணுக்குள்ளே அந்த சின்ன சின்ன குச்சி இதுகெல்லாம் மண்ணுக்குள்ளே இருந்தது. அதிலிருந்து புகையாக வந்தது. அதெல்லாம் ஃபுல்லாக அணைச்சாச்சு. இது சாயந்தர நேரம்னோடனே அங்கனக்குள்ள ஆட்கள் வந்து ஒரு நடைப்பயிற்சி உடற்பயிற்சிக்கும் போவாங்க. இவங்கெல்லாம் அதை பார்த்து சரியான நேரத்தில் தகவல் சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா அந்த மரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் சேர்ந்து கட்டி பிடிச்சாலும் அதை கட்டி பிடிக்க முடியாது. அவ்வளோ பெரிய மரமாக இருக்குது. எப்படியோ பொதுமக்கள் அதை நமக்கு கரெக்டாக சொன்னோன்னே ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலேயே தான் நம்ம போராடி நீங்களே பார்த்துக்கிட்டு இருங்க, பார்க்கிங்க எப்படி தண்ணியை பீச்சுன்னு அடிக்கும். புகையாக தான் வந்தது. பெரும்பாலும் அடித்து முடித்த பிறகு தரையிலேருந்து தான் புகை வந்தது. அது என்னென்னு எல்லோரும் கேட்டாலும் நாங்கள் விவரம் சொன்னோம். அது வந்து மண் ஹீட்டாக இருக்கும், மண்ணில் சூடாக இருக்கும், அதனால் புகையாகும். தீயை முற்றிலும் அணைச்சாச்சு.